என் வாழ்க்கையில் ஒரு நாள் இந்த ஊழிய பாதைகள் நடந்துட்டு இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருக்கும்னு நினைக்கிறேன், பேசிகிட்டு இருக்கிறோம், ஆண்டோடைய அன்பை நினச்சி தியானிச்சுட்டு இருக்கிறோம். நைட்டு ஒன்றரை மணியை தாண்டி இருக்கும். திடீரென்று ஒரு எண்ணத்தில் எனக்கு ஒரு எண்ணம் ஓடிச்சு, இயேசு என்ன ஏன் இந்த உன்னதமான ஊழியத்துக்கு என்னை அழைச்சாரு? எனக்கு இது புரியவே இல்லை, தெரியவே இல்லை. என் மேலே ஏன் இவ்வளவு அன்பு அவருக்கு? எனக்கு அவ்வளவா உலகத்தின் ஞானம் கிடையாது, அறிவு கிடையாது, எந்த பொருளை எப்படி வாங்கணும்னு தெரியாது. எல்லாமே நான் என்னுடைய மூத்தோர்களை பார்த்தா நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் அப்படிப்பட்ட எனக்கு ஆண்டவர் இவ்வளவு பெரிய ஊழியத்தை கொடுத்து, நடத்தக்கூடிய தெளிவை கொடுத்து, தெளிவான ஆலோசனை கொடுத்து நடத்தப்படுகிற இவ்வளோ பெரிய மேன்மைக்குள்ளே என்னை அழைக்க அவர் என்னிடத்துல என்ன கண்டாரு? ஏன் இந்த அன்பு, ஏன் இந்த அன்பு? அப்படிலாம் இருந்து கண்களில் அப்படியே கண்ணீர் சொறி அப்படியே பேசி முடிச்சுட்டு அப்படியே இருந்துட்டு நேரமாச்சு கிளம்போண்டு கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே உட்காந்து நான் மட்டும் தனியாக இருந்துட்டு, ஏசப்பா ஏன்பா அவ்வளோ அன்புனே ஒரு இடைப்படுதல் வந்துச்சு. மீன் பிடிக்கிறவங்க கடலுக்கு ஒன்றா போகிற மாதிரி அதில் அவங்கவுங்க படகுல அவங்க அவங்க போகிறாங்க. அவங்க திரும்பி வரும்போது அவங்க போன நிறையா பேர் படகுல சந்தோஷமாக ஏகப்பட்ட மீன்களோடு வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் ஏன் படகு ஒன்று திரும்பி வருது, ஒன்றுமே இல்லாமல் வெறுமையா. இந்த வெறுமையின் படகை இயேசு பார்த்தாரு. இந்த படகுல அமர்க ஆசைப்பட்டார். இந்த படகை இன்னைக்கு வரைக்கும் நிரப்பி நடத்துறாரு. அப்பந்தான் என் உள்ள உடஞ்சி படித்தேன், verumaiyanathai முன்னறிந்ததால் தேடி வந்து என் படகில் ஏறி கொண்டாரே, verumaiyanathai முன்னறிந்ததால் தேடி வந்து என் படகில் ஏறி கொண்டாரே, இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும். என் ஊழியக்காரரை போல நானும் வல்லமையா ஜெபம் பண்ணணும், அப்படி இருக்கணும், நான் அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அந்த அவங்கள போல இருக்கணும், இவங்கள போல இருக்கணும், எந்த குணமும் என்கிட்ட இல்லாம எல்லாம் வெறுமையா போன நேரத்துல எல்லாவற்றையும் வைத்து எல்லாவற்றையும் உருவாக்கின இயேசு இந்த படகின் மேல ஆசைப்பட்டாரு. இந்த வெறுமையான படகின் மேல ஆசைப்பட்டு, நீ எல்லாவற்றிலும் தோற்று போயிருக்கியா, வெறுமையா இருக்கியா, இதை இன்னைக்கு நான் நிரப்புறேன் பாருன்னு நிரப்பினார். யார் யார் என்ன தேவையில என்ன ஏக்கத்துல ஓடி வந்தாலும் அவர்களுக்கான வார்த்தை, அவர்களுக்கான வசனம், அவர்களுக்கான ஆசீர்வாதம், அவர்களுக்கான வாக்குத்தத்தம், அவர்களுக்கான எச்சரிப்பு, அவர்களை நடத்த வேண்டியது, உணர்த்த வேண்டியது எல்லாவற்றிலும் நிரப்பினார். அன்னைக்கு நிரப்பினவர் இன்னைக்கும் நிரப்புறாரு, என்னைக்கும் நிரப்புவாரு. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே.
இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் நிரம்பாத என் படகை நிரப்பி விட்டாரே.